இப்போ ஒன் டென் வந்து அவர் ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறாரு. இது உங்க அப்பா வந்து ஐம்பது ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இதே பேரவையில இந்த மாநில சுயாட்சி பத்தி ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க. இதே விவாதிச்சிருக்கிறாங்க, நன்றி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பதினாறு ஆண்டுகள் மத்தியிலும் மாநிலத்திலும் அவங்க ஆட்சியில் இருந்திருக்கிறாங்க, அதிகாரத்துல. அப்பொழுதெல்லாம் அவங்களுக்கு ஏற்படாத ஞான உதயம் இப்போ இந்த மாநில சுயாட்சி பத்தி அவர்களுக்கு ஏன் ஞான உதயம் ஏற்பட்டிருக்கிறது? குறிப்பாக கல்வி பட்டியலை பத்தி சொல்லியிருக்கிறார். அது கன்கரண்ட் லிஸ்ட்ல நிக்கணுமா, ஸ்டேட் லிஸ்ட்ல நிக்கணுமா, யூனியன் லிஸ்ட்ல நிக்கணுமாலாம் விவாதிச்சிருக்கிறாங்க. அது மாநில பட்டியலிலிருந்து அது யூனியன் லிஸ்டுக்கு கொண்டு போனதே காங்கிரஸ் மௌனசாமியாரா இவங்க தானே இருந்தாங்க. ஆகவேதான் இது நாடு முழுவதும் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அமைச்சர்கள் மீது ஏற்பட்டிருக்கிற மக்கள் மிக கொதித்து போயிருக்கிறார்கள். அந்த கோபத்தை மடைமாற்றுகிற செய்கிற வகையில மக்கள் இன்றைக்கு மக்கள் மத்தியில ஏற்பட்டிருக்கிற அந்த அதிருப்தியை, கோபத்தை, கொந்தளிப்பை மடைமாற்றுகிற செய்கிற வகையிலே தான் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த தீர்மானத்தை இன்றைக்கு அந்த நாள் என்று நினைவு கூர்ந்து அவர் இந்த சபையிலே அவர் இங்கே முன்வைக்கின்றார். எங்களுக்கு வாய்ப்பு தந்தா விவாதிக்க தயாரா இருக்கிறோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சட்டமன்றத்தில் பேசுறதுக்காக தான் வர்றோம். பிரதான எதிர்க்கட்சி மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, எங்களை பாதுகாக்கிற காவலருக்கே வந்து பாதுகாப்பு இல்லை, அவர் உயிர் பறி போயிருச்சுன்னா அதை பத்தி பேசுறதுல எங்களை தூக்கி வெளியே போடுறாங்க. ஆகவேதான் தமிழ்நாடு சட்டமன்றத்திலே ஜனநாயகம் கேள்விக்குறியாக இருக்கிறது. அங்கே இன்றைக்கு நூத்தி பத்து விதி என்பது இது கண்துடைப்பு நாடகம், மக்களை திசை திருப்புகிற ஒரு நாடகம். இந்த மாநில சுயாட்சி பற்றி உண்மையிலே திமுகவுக்கு அக்கறை இருக்குமானால் மத்தியிலும் அவர்கள் அமைச்சரவையில் இருந்தார்கள், மாநிலத்திலும் அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்த.